அண்ணன் சீமானே ஆமக்கறியை தின்னுட்டு இப்படி அறிவு இல்லாமல் திருறாப்புல அப்படின்னு நம்ம வந்து தவறாக நினச்சிட்டோம். ஆனால் உண்மையிலே வந்து அந்த ஆள் வந்து பச்சோந்தி கறியை தின்றுருக்காப்புல, அதே நிமிஷத்துக்கு நிமிஷம் நிறம் மாறுறாப்புல. ஆமாங்க, விஜயலட்சுமி புருஷன் சீமான் வந்து திரு விஜயகாந்த் அவர்களோட இறுதிச் சடங்குல போய் பங்கேற்றாரு. அப்போ வந்து விஜயகாந்த் உத்தமர், தங்கமான மனுஷன், அவர் போல் உண்டா அந்த உலகத்தில் அப்படி இப்படின்னு பேசிட்டு கேப்டன்ற பேருக்கு தகுதியான ஆள் விஜயகாந்தே, வேற எவனுக்குமே தகுதி இல்லை தமிழ்நாட்டில் அப்படின்னு பேசிட்டாரு. ஆனால் இதே நார வாயி சீமானோட சில்லற வாயி என்ன பேசியிருக்க அப்படின்னா, காகித கப்பலை கூட விட்டதில்லை, இவெல்லாம் கேப்டனா அப்படின்னு மேடையில் பேசியிருக்காப்புல. ரெண்டாவது வந்து யாராவது செத்தா உடனே வந்து நம்மால் பொய்யவே கைதேர்ந்து சொல்லுவார்ல சீமானு, ஏன்னா அவங்க இறந்தவங்க வந்து கேட்கவா போகிறாங்க. அந்த மாதிரி தவசி படத்துக்கு டைலாக் நான் தான் எழுதுனேன், துளசியோட வாசம் மாறினால் மாறும், தவசியோட வாக்கு மாறாது, இந்த மாதிரி முக்கியமான டைலாக்கு விஜயகாந்த் அப்படி மாசா காமிச்சது நான் தான் அப்படின்னு சொல்லி உலகமாக பொய்ய சொல்லியிருக்காரு. உண்மையில போய் தேடி பார்த்தா தவசி படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் உதயசங்கர் அப்படின்றவர் எழுதியிருக்காரு. எம்மந்தண்டி பொய்ய பேசிக்கிருக்க ஏனே சீமானே.